திரௌபதிக்கு ஏன் ஐந்து கணவர்கள் தெரியுமா? அர்ஜுனன் திரௌபதியை சுயம்வரத்தில் வென்ற பிறகு பாண்டவர்கள் தங்கள் தாயார் குந்தியிடம் சென்று, நாங்கள் பிறர்க்கு அரிதான ஒன்றை கொண்டு வந்திருக்கிறோம், தாங்கள் வந்து பார்க்கும்படி கூறினர். ஆனால் குந்தி எதையும் பார்க்காமல், நீங்கள் கொண்டு வந்ததை ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறினார். தாயின் சொல்லை மீற முடியாததால் திரௌபதியை ஐந்து பேரும் மணக்க வேண்டியதாயிற்று. இது ஒரு தற்செயலான நிகழ்வாக இருந்தாலும் விதிவசத்தால் நிகழ்ந்தது என்று கருதப்படுகிறது. throbathi முற்பிறவியில் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அவரது தவத்திற்கு மெச்சிய சிவபெருமான் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு throbathi, எல்லா நற்குணங்களும் நிறைந்த ஒரு கணவனை எனக்கு அருள வேண்டும் என்று ஐந்து முறை வேண்டினார். திரௌபதியின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் அவளுக்கு அடுத்த பிறவியில் ஐந்து கணவர்களை அளிப்பதாக வரம் கொடுத்தார். ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு தனித்துவமான குணத்தை கொண்டிருப்பார்கள் என்றும் அவர் கூறினார். அதன்படி யுதிஷ்டிரர் தர்மத்தின் வடிவமாகவும், பீமன் பலம் பொருந்தியவராகவும், அர்ஜுனன் வில்லாற்றலில் சிறந்தவராகவும், நகுலன் மற்றும் சகாதேவன் அழகு மற்றும் அறிவில் சிறந்தவர்களாகவும் இருந்தனர்.